நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தமிழ்நாட்டினுடைய வரலாறு புத்தகம் தன்னுடைய பக்கத்துல viduthalai siruthaigal katchi என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் போராடியே பழக்கப்பட்டவர்கள், தங்களுடைய உரிமையை வந்து போராடியே வென்றெடுத்தவர்கள். அவங்க போராடாம ஒரு விஷயம் கிடைச்சிச்சு அப்படின்னா அது வந்து வரலாற்றுல இடம் பெறாது. அதனால ஒவ்வொரு விஷயமே அவங்க போராட்டத்தின் மூலமாக தான் கிடைச்சி இருக்குது. சோ அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய வரலாற்று புத்தகம் தன்னுடைய பக்கத்துல தாமாக முன் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை அழுத்தம் திருத்தமாக எழுதி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல நாகப்பட்டினத்துல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தங்களுடைய தீவிரமான போராட்டத்தின் மூலமாக அந்த உரிமையை வென்றெடுத்திருக்காங்க. அதான் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரலா போயிருக்கு. சோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan ஒவ்வொரு பிறந்தநாளுக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கள் பகுதியில் இருக்கிற அந்த கொடி கம்பங்கள் இருக்கு இல்லையா, விசிகாவுடைய கொடி கம்பங்கள், அந்த கொடி கம்பங்களை வந்து அவருடைய பிறந்தநாள் வயதிற்கு ஏத்த மாதிரி உயர்த்துவாங்க. இப்ப வந்து விசிகா நிறுவனர் தொல் thirumavalavan பிறந்தநாள் வந்து அறுபது அப்படின்னா அறுபது அடிக்கு கொடி கம்பங்களை உயர்த்துவாங்க. அறுபத்தி ஒண்ணுன்னா அறுபத்தோரு அடி, அறுபத்தி இரண்டு அப்படின்னா அறுபத்தி இரண்டு அடி. சோ இந்த வருஷம் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவர்களுக்கு அறுபத்தி இரண்டு வயது வந்து கம்ப்ளீட் ஆகுது. சோ அதனால தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களுடைய பகுதியில் இருக்கிற கொடி கம்பங்களை அறுபத்தி இரண்டு அடிக்கு வந்து உயர்த்துறாங்க. சோ அந்த மாதிரிதான் நாகப்பட்டினத்துல இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அறுபத்தி இரண்டு அடிக்கு வந்து கொடி கம்பத்தை வந்து உயர்த்துறாங்க. சோ இதை பார்த்த அதிகார வர்க்கங்கள் இருக்கிற ஜாதி வெறிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, இருக்கிற எல்லா வேலை வெட்டியும் விட்டுப்புட்டு, அதாவது தாசில்தார் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இருக்கிற எல்லா வேலை வெட்டியும் விட்டுப்புட்டு பொதுமக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டிய வேலை வெட்டியெல்லாம் விட்டுப்புட்டு, பொதுமக்களுடைய பிரச்சனைகளை களத்துக்கு போய் ஆய்வு பண்ண வேண்டிய வேலை வெட்டியெல்லாம் விட்டுப்புட்டு இரவோட இரவா வந்து என்ன பண்றாங்க, அந்த கொடி கம்பத்தை வந்து அறுத்து எடுத்துடுறாங்க. அதுவும் ஆக்ஸா பிளேட வச்சு அறுத்து எடுக்கிறாங்க. அப்புறம் மட்டும் இல்லாம என்ன பண்றாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றாங்க. அதாவது மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர், இதர பின்ன முன்னணி நிர்வாகிகள், இவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி நைட்டோட நைட்டை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்க, காவல் நிலையத்துல கொண்டு போய் வச்சிடுறாங்க. சோ இதுக்கப்புறம் அடுத்த நாள் செய்தி தெரியுது யாருக்கு, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஆளூர் ஷாநவாஸ் அவர்களுக்கு இந்த செய்தி தெரியுது. செய்தி தெரிந்த உடனேயே அவர் அங்கங்க பேசி என்ன பண்றாருன்னா, காரணம் இல்லாம ஒரு நபரை நீங்க அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சட்ட ரீதியா பேசி அவங்களை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அது மட்டும் கிடையாது, களத்துல இறங்கி போராட்டம் வேற பண்றாரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒன்று திரண்டு என்ன பண்றாங்க, கொடிக்கம்பத்தை அகற்றிய அந்த அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் பண்றாங்க. இதனால காவல்துறை அதிகாரிகளுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கும் தள்ளுமுள்ளு கூட ஏற்படுது. சோ இதனுடைய உச்சபட்சமா என்ன பண்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை போய் முற்றுகையிடுறாங்க. சோ அங்க போய் முற்றுகையிட்டோடனே அதற்கப்புறம் தான் பேச்சுவார்த்தை தொடங்க ஆரம்பிக்குது. இந்த பேச்சுவார்த்தையில அதிகார வர்க்கங்கள் என்ன பண்றாங்க, தங்களுடைய வருத்தத்தை பதிவு பண்றாங்க. உள்ளபடியே உங்களுடைய கொடியை அகற்றியதற்கு நாங்கள் வருத்தப்படுறோம், அதே மாதிரி அகற்றி அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கிறோம், மீண்டும் உங்களுடைய கொடி அந்த இடத்துல பறக்கும் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கலைந்து போறாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், அதாவது எதுவுமே ஈஸியா கிடைச்சா விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து திருப்தி ஆகாது, போராட்டத்தின் மூலமாக கிடைச்சா மட்டும் தான் திருப்தி ஆகும். அதனாலதான் தமிழ்நாட்டினுடைய வரலாற்று புத்தகம் தன்னுடைய பக்கத்துல தாமாக முன்வந்து விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை பொறித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் கிடையாது, ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியை பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
அதில் அந்த காமேஸ்வரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தை இரவோடு இரவாக காவல்துறை அகற்றியதோடு மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மண்டல செயலாளர் உள்ளிட்ட கட்சியினுடைய மாவட்ட முக்கிய நிர்வாக அமைப்பு பாடி அத்தனை பேரையும் இரவோடு இரவாக காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று ஒரு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்து காலையில் எமக்கு செய்தி கிடைத்து நாங்கள் தலையிட்டு பேசிய பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். ஒரு கொடியேற்றுவதற்கு சென்றதற்காக, கொடியேற்று நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்வதற்காக சென்ற நிர்வாகிகளை காவல் நிலையத்தில் அழைத்து வைத்து, மாவட்ட நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து வைத்து ஒரு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்திருந்ததும், கொடிக்கம்பத்தை பிளேடு கொண்டு அறுத்து தாசில்தார் பிடுங்கி சென்றிருக்கிறார். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் மிகப்பெரிய கொந்தளிப்பு உருவானது. சம்பந்தப்பட்ட தாசில்தாரை அணுகி கேட்டபோது, இன்னும் இதுபோல் எந்தெந்த இடங்களில் எல்லாம் எந்தெந்த கட்சி கொடியெல்லாம் இருக்கிறதோ எல்லா கட்சி கொடியையும் நான் அகற்றப் போகிறேன் என்று அவர் சொன்னார். தமிழ்நாட்டில் வளர்ச்சியை நோக்கி அரசு கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. வளர்ச்சி திட்ட பணிகளில் மாவட்ட நிர்வாகம் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு கட்சி கொடியையும் போய் இப்படி தாசில்தார் அகற்ற ஆரம்பித்தால் என்னாகும்? ஆனால் எந்த கட்சி கொடியையும் அவர் அகற்றவில்லை. அவர் பேச்சுக்கு சொல்லுகிறாரே தவிர எந்த ஒரு கட்சி கொடியின் மீதாவது தாசில்தாரோ காவல்துறை அதிகாரிகளோ இப்படி கை வைத்திருக்கிறார்களா? அப்படி அதை தடுக்க போன கட்சி நிர்வாகிகளை, எந்த கட்சி நிர்வாகிகளையாவது காவல் நிலையத்தில் ஒரு இரவு முழுவதும் வைத்து இப்படி அடைத்து வைத்திருக்கிறார்களா என்றால் அது இல்லை. விசிகா கொடி என்றவுடன் தாசில்தாருக்கு கை நீளுகிறது, விசிகா நிர்வாகிகள் என்றவுடன் காவல்துறை அதிகாரிகளுக்கு கை நீளுகிறது. எனவே இதை அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் இப்போதுதான் இங்கே வந்து பணியேற்றிருக்கிறார்கள், பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இங்குள்ள நிலைமையை விளக்கி இருக்கிறோம். கடந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினராக நாங்கள் பொறுப்பேற்ற பிறகு எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகளாலோ தொண்டர்களாலோ பொதுமக்களுக்கு இடையூறாக எந்த ஒரு செயலும் இங்கே நடைபெற்றது கிடையாது. நடைபெறுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். மக்கள் பணியாற்றுவதற்குத்தான் எங்கள் தலைவர் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் கட்சி பணியாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். வளர்ச்சி திட்ட பணிகளில் கவனம் செலுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய அறிவுரைப்படித்தான் இங்கே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் ஒரு முறை கூட காவல் அதிகாரிகளுக்கு தவறான விஷயங்களுக்கு நான் தொலைபேசி போட்டது கிடையாது. இந்த விஷயம் தொடர்பாக டிஎஸ்பி அவர்களுக்கு போன் போட்டேன். அவர் இரண்டு ஆண்டுகள் பணியில் இருக்கிறார். அப்போது அவரே சொல்லுகிறார், ரெண்டு வருஷத்துல இப்பதான் நீங்க எனக்கு போனை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படித்தான் நாங்கள் இங்கே மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். போலீஸுக்கெல்லாம் போய் தேவையில்லாம நாங்கள் எந்த குடைச்சலும் கொடுக்கறதும் கிடையாது. தவறான விஷயங்களுக்கு போய் நிற்பதும் கிடையாது. அது எங்களுக்கு பழக்கமும் இல்லை. அந்த அளவுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மக்கள் நலப்பணிகளில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிற எங்களை இன்றைக்கு ஒரு சில அதிகாரிகளினுடைய இது போன்ற அவர்களுடைய விருப்பு வெறுப்பின் அடிப்படையிலான செயல்பாட்டின் காரணமாக, தவறான அணுகுமுறையின் காரணமாக ஒரு பெரிய நெருக்கடியை இன்றைக்கு அரசுக்கே ஏற்படுத்தியிருக்கிறார்கள், ஆட்சிக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எங்கள் தலைவர் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு நேற்று இதையெல்லாம் சகித்துக் கொண்டுதான் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்ல வேண்டிய இடத்திற்கு அதிகாரிகள் கொண்டு போய் தள்ளுகிறார்கள் என்றால் இவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார்கள் என்கிற கேள்வி வருகிறது. திமுக கூட்டணியில் ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று இது போன்ற அதிகாரிகள் விரும்புகிறார்களா? இப்படி அங்கங்கே விசிக கொடியின் மீது கை வைத்தால் அதன் மூலம் ஒரு முரண்பாடு உருவாகும். விசிக தொண்டர்கள் மத்தியில் இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கலாம். அதன் மூலம் இந்த கூட்டணியில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம் என்று யாருடைய உத்தரவின் பேரில் இப்படிப்பட்ட அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இவர்கள் இந்த ஆட்சிக்கு நல்லது செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்ல, இந்த ஆட்சிக்கே கேடு விளைவிக்கக்கூடிய அதிகாரிகள். சட்டத்தை கடைபிடிப்பதாக இருந்தால் சட்டப்படி நடப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம். மீண்டும் சொல்லுகிறோம், சட்டத்தை உருவாக்கியதே புரட்சியாளர் அம்பேத்கர். அவரை கருத்தியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு இயங்கக்கூடிய ஒரு கட்சி சட்டமீறலில் ஈடுபட மாட்டோம். சட்டப்படி நீங்கள் இந்த அடிதான் வைக்க வேண்டும் என்று இருக்கிறதா? இத்தனை அடி உயரத்தில் தான் கடி கொடிக்கம்பம் நட வேண்டும் என்று இருக்கிறதா? அதை காவல்துறையிடமும் வருவாய்த்துறையிடமும் அனுமதி பெற்றுத்தான் வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே எந்த கட்சிக்காவது நீங்கள் அப்படி பின்பற்றி இருக்கிறீர்களா? அப்படியெல்லாம் இருக்கிறது என்றால் சொல்லுங்கள், நாங்களும் அதை பின்பற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
பாத்தீங்களா, இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. திருமாவர்கள் அடிக்கடி சொல்லுவாரு, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா பியூரோக்ரசிக்கு என்ற ஒரு தனி குணம் இருக்குது. அந்த குணத்தை அவங்க ஒருபோதும் மாத்திக்கிறவே மாட்டாங்க. இப்ப அந்த கொடி கம்பத்தை அறுத்துட்டு போன ஒரு நபர் வந்து அவருடைய மூளையில சனாதன சிந்தனைகள் விதைக்கப்பட்டிருக்கலாம், ஜாதியவாத சிந்தனைகள் விதைக்கப்பட்டிருக்கலாம். சோ அதனுடைய விளைச்சலின் விளைவாக தான் அவர் என்ன பண்றாரு, கொடி கம்பத்தை அறுத்துட்டு போறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்குது, அதனால தயவு செஞ்சு நம்ம வந்து இந்த மாதிரி தொற்றக்கூடாது. அந்த மாதிரி அந்த அதிகார வர்க்கத்துக்கு வந்து எண்ணங்கள் வரல பாருங்க. அந்த தாசில்தாருக்கு என்ன வரல பாருங்க. இதுல பின்ன நிர்வாகிகளுக்கு, அதாவது அதிகார வர்க்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கு வந்து அந்த எண்ணங்கள் வரல பாருங்க. அப்ப இந்த பியூரோக்ரசி என்று சொல்லப்படுகின்ற அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நிலையான டிபார்ட்மெண்ட். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பியூரோக்ரஸில இருக்கின்ற நபர்கள் இந்த சனாதனவாதிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எப்படியாச்சும் வீழ்த்தணும், அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அதே மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய முரண்பாடை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒருவேளை ஒரு ஹிடன் அஜெண்டாவை கூட இருக்கலாம். அதனால முதல்வர் அவர்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி புல்லுருவிகள் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய மனநிலைகள் என்னவாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி அறிந்து அதற்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா இவங்க இதெல்லாம் திட்டமிட்டு விதைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எழும்புது. ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துங்க, தொடர்ச்சியாக நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. அதுவும் பெரிய பெரிய பிரச்சனைகளா வந்துகிட்டே இருக்குது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை எடுத்துங்க, அந்த விவகாரத்துல பார்த்தோம்னா காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கள்ளச்சாராயத்தை விற்பதற்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. சோ அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்க திட்டமிட்டு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உருவாக்குறாங்களோ, ஸ்டாலின் கவர்மெண்ட் வீழ்ந்தாலும் வீழ்ந்துட்டு போகுது, நமக்கு என்ன, மக்கள் மத்தியில வந்து அதிருப்திகள் உருவாகட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு எண்ணங்கள் கொண்டிருப்பதன் விளைவால தான் இந்த மாதிரி திட்டமிட்டு சில செயல்பாடுகளும் செய்யறாங்களோ அப்படின்ற மாதிரி அச்சங்கள் எழும்புது. சோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கருத்தில் கொண்டு எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் எந்தெந்த அதிகார வர்க்கங்கள் மக்களுக்கு சரியா கள களப்பணி ஆற்றாம திசை மாறி போறாங்களோ அது எல்லாமே கண்டறிஞ்சு அவங்களை நீக்கணும், இல்லாட்டி வந்து வான் பண்ணணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா ஒரு சிறு வேண்டுகோள் வச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் தொடர்ந்தாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதற்கு முதல்வர் அவர்கள் இடம் கொடுக்க கூடாது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிடுவோம். சோ நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தங்களுடைய உரிமைகளை ஒவ்வொரு போராட்டத்தின் மூலமா தான் வென்றெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க போராடாம ஒரு விஷயத்தை வென்றெடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுல திருப்தி இருக்காது போலுக்க. அதே மாதிரி அந்த சூழலுக்கு தான் காவல்துறை அதிகாரிகளுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அந்த நிலைமைக்கு வந்து தள்ளுறாங்க. சோ அந்த வகையில பாக்குறப்ப தமிழ்நாட்டினுடைய வரலாறு புத்தகம் தன்னுடைய பக்கத்துல விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை அழுத்தம் திருத்தமாக எழுதி கொள்ளட்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர்கள் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.